வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ரூபி. நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்களும் சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய சமையலுக்கு நாங்கள் போவோம். வாங்க. நல்ல வடிவை அலசி கழுவ வேணும், மணல் போக. இது அந்த வயலுக்கு போய் ஆஞ்ச நாங்கள் நெல் விதைக்க முன்னம் நல்ல முளைக்கி பனங்கீரை, நல்ல முளைக்கீரை சின்ன பிஞ்சு. இது அந்த இப்படி தவத்தின் நுள்ளி எடுக்க மினக்கேடு தான், ஆனால் நல்ல அவளாம் சத்து தான். இது பனங்கீரை எல்லாம் வடிவாக சுத்தமாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இது இந்த சைஸ் தான், ஆக பெரிய பனங்கீரை இல்லை, சின்ன சின்ன கீரை தான். வயலுக்கு பிடிங்கினதானே எல்லாம் சுத்தப்படுத்திக்காச்சு. இனி இதை நாங்கள் வெட்டுவோம். சின்ன சின்ன வெட்டியாச்சு. இது தனி பனங்கீரை தான், அந்த எங்காலும் ஒரு பசலியும் இருக்குது. இதில் முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விடுவேன். இவ்வளவு கடுகு போடுறோம். கொஞ்சம் பெருஞ்சீரகம் இதோட சேர்ப்போம். பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருந்தேன் நான், இது இதோட சேர்ப்போம். எல்லாம் வதங்கிட்டுது. நீ நான் இதோட அந்த வெட்டி வச்சிருந்த பனங்கீரையை இதோட சேர்ப்பேன். பார்க்க நிறைய மாதிரி இருக்குது, ஆனால் இனி அது அதில் உள்ள நீரெல்லாம் வற்றி வேற கொஞ்சம் வரையா வந்துடும். அரைக்கரண்டி, இந்த கரண்டியால் அரைக்கரண்டி உப்பு தான் நான் இதோட சேர்க்கிறேன். தூளுப்பு. இது மூடி ஒன்றும் இது வறுக்க தேவையில்லை. இப்போ கீரை மூடி அவிக்கிற மாதிரி இதை ஒன்றும் மூட தேவையில்லை. இது அந்த மெல்ல அவியல், சாதுவான அவியலாக இருக்க வேணும். இது மூடி அவிச்சிங்களா நிறைய இப்போ இதில் உள்ள நீரெல்லாம் அப்படியே இதாண்டு அந்த மசிப்பட்டு போகும். இது வரதானே, அப்போ சாதுவா கொஞ்சம் சூடாகி கொஞ்ச நேரம் சூடாக்கினாலே இது சரி நல்லா இருக்கு. சரி, இப்போ நாங்கள் இதோட திருவி வச்ச தேங்காய் பூ வெள்ளைப்பூ சேர்க்கிறோம். இதோட மஞ்சள் தூள் ஒரு கொஞ்சம் பாருங்க, ஒரு கொஞ்சம், நிறைய தேவையில்லை, ஏன்னா கொஞ்சம் தூளும் போட போகிறேன். நாங்கள் கறிக்கு போடுற தூள் தான் இதுக்கு போட போகிறோம்.
கீரை வந்து ஆயிறது கழுவி வெட்டுறது கொஞ்சம் மினக்கேடு தான். ஆனால் வறுக்கிறது இப்போ 2 நிமிஷமும் தேவையில்லை, டப்புன்னு வறுத்து போடலாம். மினக்கேடு இல்லை, வறுத்து போட்டு வரையோடையே தனியாக சோறு சாப்பிட நல்லா இருக்கும். பனங்கீரை வர தயாராகிவிட்டது. என்ன வர வறுத்தாலும் நீங்கள் வந்து இப்போ நாங்கள் தேசி புளி கொஞ்சம் விட வேணும். அப்போ தான் அந்த இதில் உள்ள சத்து எங்களோட உடம்புல சுவரும். கொஞ்சம் புளி விட்டு சாப்பிட்டு பாருங்க, இன்னொரு வரைக்கும் அது நல்லா இருக்கும். இந்த இரும்பு சட்டி ஃபுல்லாக இருந்தது, இப்போ வரத்து விட கொஞ்சமாக வந்துச்சு. சிவப்பரிசி சோறு, பருப்பு, முட்டை, வாழை மீன் குழம்பு, மற்றது கீரை வர, பனங்கீரை வரையாண்டா சொல்லவ வேணும், நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்கா? வரையோடையே தனியாக சாப்பிடலாம் சோறு, நல்லா இருக்கும். அந்த தேசி புளி விட்டது, தூள் குறைச்சி கொஞ்சமாக போட்டேன் நான். மற்றது மஞ்சள் தூளும் ஒரு கொஞ்சம் தான் போட்டிருக்கிறேன், நல்லா இருக்கும். ஓகே, இன்றைய இந்த சமையல் பிடிச்சிருந்தால் கொமெண்டில் போடுங்க, லைக் பண்ணுங்க. நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன்.